சேலத்தில் இன்று நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் OPS ஆவேசமாக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரின் பேச்சை பாதியிலேயே பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் நிறுத்தியது கூட்ட அரங்கில் சலசலப்பை ஏற்படுத்தியது.
ஆண்டு காலம் இந்திய பிரதமராக தலைமையேற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை இதற்கு முன்னால் எந்த ஒரு பிரதமர் அவர்களும்
இந்த பாரத பிரதமர் வந்த வழியில் நம்முடைய தோழர்கள் கீழே அமர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே காவல்துறை ஒத்துழைக்கும்படி அவர்களை நடுவிலே அனுமதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு சிறப்பான நிர்வாகத்தை இந்திய திருநாட்டிற்கு தந்த ஒரே பிரதமர் நம்முடைய மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். கடந்த காலங்களில் ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களுக்கு, மாநில அரசுகளுக்கு மத்திய அரசினுடைய நிதி தாராளமாக மக்களுடைய திருக்கரங்களில் கிடைக்க செய்கின்ற ஆட்சியை உறுதிப்படுத்திய ஒரே தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வாங்குவதற்கு மாநிலத்தில் ஆளுகின்ற அரசு எவ்வளவு சிரமப்பட்டுக் கொண்டிருந்தது என்பதனை நாம் அனைவரும் நன்றாகவே அறிவோம். ஆனால் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சி காலத்தில், அவர் பாரத பிரதமராக இருந்த காலத்தில் தான் ஒரே அரசாணையில் பதினோரு மருத்துவக் கல்லூரி தந்த ஒரே தலைவர், ஒரே பிரதமர் நம்முடைய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான். இன்றைக்கு உலக நாடுகள், பல்வேறு வளர்ச்சியடைந்த நாடுகள், வெளிநாடுகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட வளர்ச்சியடைந்த நாடுகள். நன்றி, வணக்கம் ஐயா.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.